ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டேன் உங்க பக்கத்து வீட்டு பொண்ணு. இன்னைக்கு a place is called silence அப்படின்னு சொல்ற ஒரு சைனீஸ் மூவி. ஸ்கூல் டைம்ல இருக்க ரிவெஞ்ச் மூவினே சொல்லலாம். செம்மையா இருக்கு. கதையோட ஸ்டார்டிங்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆனுவல் டேக்கான ப்ரிப்பரேஷன் போயிட்டு இருக்கு. ரிஹர்சல்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. மேடையில நிறைய பொண்ணுங்க வரிசையா பாடிக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட் சைட்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய வாத்தியமான தப்பு மாதிரி ஒண்ணு இருக்கு. அதை அடிச்சிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். அந்த தப்புல திடீர்னு தண்ணி டிராப் பை டிராப்பா வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. இதை பார்த்த டீச்சர்ஸ் எல்லாருமே முதல்ல பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஆனுவல் டே ஸ்பாயிலா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபாலை வர சொல்ல அவர் சுத்தி செக் பண்ணிட்டே இருக்காரு. மழையும் பெய்யல, என்னதான் ஆச்சு, எப்ப பாரு தண்ணி சொட்டு வச்சுக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பிளம்பரை கூட்டிட்டு வந்துட்டு இந்த ஏரியாவெல்லாம் பாருங்கன்னு அவர் சுத்தி காட்டிட்டு இருக்காரு. நிறைய இடத்துல தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. பக்கெட் வச்சு பார்த்துமே தண்ணி நிறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. என்ன ப்ராப்ளம்னு நம்ம கவனிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேசிக்கிட்டே தெரியாம டாங்குன்னு ஒரு பொண்ணோட அம்மா அங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க மெய்டா, அவங்கள இடிச்சிருவாரு. இடிச்சோடனே சாரிம்மா, தெரியாம மேலெல்லாம் தண்ணியை கொட்டி விட்டேன், மன்னிச்சிருமான்னு சொல்லிட்டு இருக்க. இங்க நடந்தது எல்லாத்தையுமே அறபோதையில அப்சர்வ் பண்ண அந்த பிரின்சிபாலோட பொண்ணு லீனா இருக்கால, ஏற்கனவே பிரின்சிபாலுக்கும் அந்த லேடிக்கும் இடையில அஃபைர் போயிட்டு இருக்குன்னு அவளா கற்பனை பண்ணிட்டு இருக்கா. எங்க அப்பாவையா செடியூஸ் பண்ற, உன்னை எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எனக்கு தெரியும்டி அப்படின்ட்டு பழி வாங்குற முடிவுக்கே போயிடுறாங்க. இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருச்சு, எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. டாங்கோட அம்மா டாங்க தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க, பாப்பா பாப்பா பாப்பான்ட்டு. போறவங்க வரவங்க எல்லார்கிட்டையும் கேட்க, ஆனா யாருமே பார்த்த பாடு இல்ல. திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குது. கரெக்டா அந்த சைனீஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, அதை யாரோ அடிச்சிட்டு இருக்காங்க. நாயம்மாரே அப்படின்ட்டு அந்த லீனா தான் அடிச்சிட்டு இருக்கா. சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் இன்னைக்கு நம்மளோட மியூசிக் டைரக்டர் நான் தான், காஸ்டியூம் டிசைனர் என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு பைத்தியக்காரிகளாட்டம் கத்திட்டு இருக்காங்க. அவளோட கேங்கு போல பயங்கரமான சைக்கோபாத்ஸ் அவள மாதிரியே. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து டாங்க கம் போட்டு அப்படியே செவுத்துல ஒட்ட வச்சிருக்காங்க. ஒட்ட வச்சது மட்டும் இல்லாம முடியெல்லாம் கம்ல மாட்டி இருக்கு. டாங் எதுவுமே பண்ண முடியாம அந்த கூட்டத்துல தனியாவே மாட்டிக்கிட்டா. வலி தாங்க முடியாம வாய் அசைச்சுக்கிட்டே இருக்கா. அவளால பேச வேற முடியாது. சுத்தி கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் எட்டி பார்த்துட்டு இருக்க, என்னடி இங்க ஷோ காட்டிட்டு இருக்காங்களா, மரியாதையா போங்கன்னு மிரட்டிட்டு இருக்காங்க. வாட்ச்மேன் வந்து காப்பாத்துவாருன்னு பார்த்தா இந்த இடமே ஃபுல்லா அந்த லீனாவோட ஃபேமிலி கண்ட்ரோல்ல தான். ஸோ வாட்ச்மேன் மத்த பொண்ணுங்களை விரட்டி அடிச்சிட்டு இருக்காரு. டாங் பக்கத்துலயே போயிட்டு உங்க அம்மா எங்க அப்பாவை செடியூஸ் பண்ணுவாளா, அவளுக்கு இது தேவைதான்னு சொல்லிட்டு வாய்க்குள்ள கம்மை ஊத்தி ஃபுல்லா வாயை மூடி விட்டுறா. வயிற்றுல பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு இடி இடின்னு இடிச்சு அந்த பிள்ளை கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிக்கிறா. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ளாட்டியே டாங்கோட அம்மா அவளை தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த ரவுடி பொண்ணுங்க பெருசா ரியாக்ட் பண்ணிக்காம வரிசையா ஒன் பை ஒன்னா திமிரா நடந்து போயிட்டு இருக்காங்க. டாங்கோட அம்மா அவங்களெல்லாம் கண்டுக்கவே இல்லை. என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னு ரூம்குள்ள போய் பார்த்தா டாங்க ஃபுல்லா கம்முல ஒட்டி இருக்கா. அவ முடிய முதல்ல கட் பண்ணிட்டு இறக்கிட்டு கீழே ஒன்னும் இல்லடா ஒன்னும் இல்லடான்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனா அவங்க பெருசா ரியாக்ட் பண்ணல. ரீசன் என்னன்னா இது அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்கு. லீனாவை யாருமே கேட்கவே மாட்டாங்க, பிரின்சிபாலோட பொண்ணு அப்படின்றனால. அவங்க கேங்க பார்த்தா மத்த எல்லாருமே அலறுவாங்க, ஸ்டாஃப்ஸுமே கண்டுக்கவே மாட்டாங்க, ஏதாவது பிரச்சனை ஆயிரும் அப்படின்ட்டு. சோ இந்த சைக்கோ பிடிச்ச கேங்கு கைய காலை வச்சுட்டு சும்மாவே இல்லாம மிட் நைட்ல ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்க லைப்ரரியில போயிட்டு காட்டேரி பூசை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. கேண்டல்லாம் பொருத்தி வச்சுட்டு விடிய விடிய அப்படியே ரெட் கலர் தீம்ல லைட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது டாங்கோட அம்மாவை வெளியில துரத்தணும், அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ போயிட்டு இருக்குன்னு சொல்லும் போது திடீர்னு மின்னல் வெட்டிக்கிட்டே இருக்கா. நல்லா கொல்லிக்கட்டைய வாயில வச்சு இழுப்ப போட்டுக்கிட்டே அப்படியே பதட்டத்துல பக்கத்துல யாராவது இருக்காங்களான்னு வெளியில போய் பார்த்தா மழையில ஒரு ஆளு பிளாக் கலர் ரெயின் கோட் போட்டுட்டு இவங்க ஃப்ரெண்டு ஒருத்திய போட்டு வெட்டிக்கிட்டு இருக்கான். ஐயையோ உயிருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு ஒவ்வொருத்தருமே நாலா திசையில ஓடிட்டு இருக்காங்க. ஒரு பொண்ணுனா படிக்கட்டுல ஏறி குதிக்கும் போது கரெக்டா காலெல்லாம் மாட்டிக்குது. அந்த மனுஷன் பக்கத்துல வர மாதிரியே இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு கத்திக்கிட்டே இருக்கவ மேல மொட்டை மாடிக்கு போறாளா. அந்த பொண்ணு மொட்டை மாடியில இருந்து எப்படியாவது லைட்டா குதிச்சிடலான்னு ஜம்ப் பண்ண போகும்போதே கரெக்டா புடிச்சு இழுத்து மூஞ்சிய ஒரே வெட்டா வெட்டி அந்த ஆள் தள்ளி விட்டுறான். இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து லீனா பாக்குறா. அவளுமே தப்பிக்கும் போது காலெல்லாம் அடிபட்டுருது. கடைசியில லீனாவோட கேங்ல மூணு பேர் அவுட்டு. உசுர் பயத்தை காட்டிட்டாங்க பரமான்னு அவ பதட்டத்துல ஓடிட்டு இருக்கா. அந்த சீன் அப்படியே கட் ஆயிட்டு பிளாக் கலர் ரெயின் கோட் யாருன்னு ஃபேஸ காட்டுறாங்க. வேற யாருமே கிடையாது, டாங்கோட அம்மா. அவங்க மழையில ஏதோ சைனீஸ் ஃப்ரூட்டை கட் பண்ணிட்டு இருக்காங்க. கட் பண்ணி மொத்தமா ஏதோ பாட்டில்ல ஊறுகாய் மாதிரி அடைச்சிட்டு இருக்காங்க. டாங்கோ அதுக்கு தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அவங்க ஃபேமிலியை யாரோ ஒருத்தவங்க வீடியோ கேமரால பாத்துட்டு இருக்காங்க. அது யாருன்னே தெரியல. அடுத்த நாள் விடிஞ்சிருது. ஸ்கூலோட ஆபீஸ் ரூம்ல எல்லா ஸ்டாஃப்ஸுக்குமே ஒரு பாட்டில் நெல்லிக்காவை டாங்கோட அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் கேக்குறாங்க, எங்க இருந்து இது வருது, இவ்வளோ டேஸ்டா இருக்கே அப்படின்னும் போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் ஹஸ்பண்ட் ஃபாரின் போறதுக்கு முன்னாடி நட்டு வச்சுட்டு போனாரு, நல்லாவே இப்ப விளைச்சல் கொடுக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரின்சிபால் சாருக்கு எடுத்துட்டு போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க. இப்ப ரூம்குள்ள லீனா தான் இருக்கா. பிரின்சிபால் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கானா, பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் யாரோ கொன்னுட்ட மாதிரி இருக்கு, என்னன்னு பாருங்கப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. அவங்க அப்பா சொல்லுவாரு, நீ தேவையில்லாம பேசாத, மிஸ் ஆன பொண்ணுங்க வீட்லயே கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாங்க, நீ முதல்ல தேவையில்லாம கற்பனை பண்ணிட்டு உளறத நிப்பாட்ட அப்படின்னு சொல்லிட்டு லீனாவை வெளியில அனுப்பிச்சு விட்டுட்டு இருக்காரு. அவ முறைச்சுக்கிட்டே வெளியில போகும்போது கரெக்டா அப்ப டாங்கோட அம்மா உள்ள வராங்க. என்னம்மா ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்க, இல்ல சார் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணு முதல்ல விஷுவலி ஏபிள்டு ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருந்தா, செம்மையா இருந்துச்சு, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு, இப்போதைக்கு இந்த ஸ்கூல் வேணான்னு நினைக்கிறேன்னு போது அந்த மனுஷன் சொல்லுவாரு, இல்லம்மா உங்களுக்கு ஒரு ஆஃபருக்காக கொடுத்தது, நார்மல் குழந்தைகளோட அவ இருந்தா தானே நார்மலான பிஹேவியர்ஸ் எல்லாம் வரும், மற்ற பசங்களோட செட் ஆகணும்ல அவளுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டா மிரட்டிட்டு இருக்காரு. இல்லைங்க சார் செட் ஆகாதுங்க சார், பழைய ஸ்கூல்லேயே அவ இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னும் போது, ஏமா நீ இந்த இடத்துல வேலைக்கு தான் இருக்க, உனக்காக இவ்வளோ பெரிய ரெப்பீட்டட் ஸ்கூல்ல நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே வந்து ஃபீஸே இல்லாம படிக்க வச்சா நீ ஓவரா பேசுவியா அப்படிங்க. சரிங்க சார், உங்க பொண்ணு எப்படி என் பொண்ணை நடத்துறான்னு எல்லாருக்குமே தெரியும், தயவு செஞ்சு சார் ஏதாவது உங்க சைட்ல இருந்து ஒரு முடிவுக்கு வாங்க, என் பொண்ணால தாங்கிக்க முடியலன்னொடனே அவர் ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நாங்கெல்லாம் இருக்கோமா கவலைப்படாதீங்க, சரிங்க சார் நான் போறேன் அப்படின்னு அந்த மாதிரி டீயை வச்சுட்டு அந்த இடத்த விட்டே நகர்றாங்க. இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக பாலடைஞ்ச லைப்ரரியில அந்த மூணு பொண்ணுங்களை தேடி போலீஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த இடத்த பார்த்தாலே அல்ல இல்ல ரொம்ப பயமா இருக்கு. பில்லி சூனியம் செய்யறதுக்கு மெழுகுபத்தி, வரமிளகா, சுத்தி ஏவல் வவ்வால்னு எல்லாமே கிடக்குது. ரெண்டு போலீஸ் கை நடுங்க பாத்துக்கிட்டே இருக்க கதவு ஏதோ ஒன்று அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. திறந்து பார்த்தா பின்னாடி அவங்களோட சீனியர் ஆஃபீஸர், ஏன் சார் இப்படி பதட்டப்படுத்துறீங்க அப்படின்னு அவர் கூட இவங்க கேட்டா, இல்ல நீங்க ஒர்க் பண்றீங்களான்னு பாக்குறேன் அப்படின்னு இருக்காரு. உங்களோட ஒரே ஓரியாட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க டீமே மொத்தமா இப்ப ஸ்கூலுக்கு இறங்கி இருக்கானுங்க. ஸ்கூல்ல மொத ஆளா போலீஸ்காரவங்க டாங்க புடிச்சு வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு என்ன தோணுதோ எழுதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்பியான போலீஸ் சொல்லிட்டு இருக்காரு.
அந்த பொண்ணு எதை எழுத ட்ரை பண்ணும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு டாங்கோட அம்மா வராங்க. என் பொண்ணு பயந்தவ, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, போட் ஃபங்க்ஷன் நடந்ததுக்கு அப்புறமா என் கூட நாங்க வீட்டுக்கு வந்துட்டோங்க, இதெல்லாம் உங்க பொண்ணு சொல்லட்டும் அப்படின்னு சீனியர் ஆஃபீஸர் பேசிக்கிட்டு இருக்காரு. இல்ல சார், அவ கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருக்கு, ஏதாவது உனக்கு தோன்றதை எழுது அப்படின்னு சொல்லி வேணும்ட்டே மேனிபுலேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. டாங் எதையுமே எழுத விருப்பமே படல, கொஞ்சமா பதட்டமாவே இருந்துட்டு இருக்கா. சரின்னு போலீஸ் ஆஃபீஸர் பாக்குறாங்க, உன் பொண்ணு கிட்ட பேசினா நீ பேசிக்கிட்டு இருக்க, இது சரியில்லைன்னு போது, இல்ல சார் அவ ரொம்ப பயப்படுறா, புது ஆளுங்களா வேற இருக்கீங்க, மிரட்டுற மாதிரி தெரியுது, அவளுக்கு இதெல்லாம் செட் ஆகாதுங்க, யார் மிரட்டிக்கிட்டு இருக்கா, நீங்க தான் தேவையில்லாம அவளை எழுத விடாம பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பொண்ணு சொல்லட்டும், நீங்க எதுவும் பேச வேணாங்க, அவளால பேச முடியாது சார் அப்படின்னு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாங்க. அதெல்லாம் தெரியுது, அதுக்கு தான் பேப்பர் வச்சிருக்கோம், அவ எழுதட்டும் அப்படின்னோடனே இந்த அம்மா உடனே பக்கத்துல போயிட்டு உனக்கு என்ன தோணுதோ எழுது அப்படின்ட்டு இருக்காங்க. போர்ட் ஃபங்க்ஷனுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னு எழுது அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அவளும் எழுத போயிட்டே தான் இருக்கா. ஆனா இவங்க திருப்பி திருப்பி பயமுறுத்துற மாதிரி பண்ண அவளால எழுதவே முடியல. இந்த இடத்த விட்டு நாங்க போறோம், வீட்டுல ஏதாவது யோசிச்சு எழுதுறோம் அப்படின்னோடனே சீனியர் ஆஃபீஸர் கடுப்பாயிராரு, இதெல்லாம் ஒரு ஸ்கூலா அப்படின்ட்டுன்னு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லீனா அவ சிரிச்சு நக்கல் பண்ணிட்டு இருக்கா. உனக்கு என்ன வேணும் முதல்ல சொல்லு அப்படின்னோடனே போர்ட் ஃபங்க்ஷன் நடந்தது சாயங்கால டைம்ல, நாங்க பேப்பர்லாம் எரிச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது அப்பன்னு பார்த்து என்னாச்சுன்னா நான் கீழே தண்ணிக்குள்ள விழுந்துட்டேன், என்ன ஃபாதரும் சுத்தி இருக்கவங்களும் தான் தூக்கி விட்டாங்க, டவல்லாம் வச்சு தொடச்சிட்டு நாங்க லைப்ரரியில கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோமா, அப்புறமா எனக்கு ஃபீவர் வர ஆரம்பிச்சிச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா லீனா. இதை கேட்டவொடனே எவிடன்ஸ் ஏதாவது வச்சிருக்கியானோடனே மருந்து சீட்டு ஒன்று அவ தூக்கி போடுறா, இதான் நடந்துச்சு அப்படின்னு அவ பண்ண, சரி உன்னை வச்சு என்ன ஊருக்காவா போடுறது, நீ கிளம்புமா தாயி அப்படின்னு லீனாவை அமுச்சு விடுறாங்க. அவ திமிருக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அப்புறமா கிளாஸ் ரூம்ல டாங்க எப்பயும் போல உட்காந்துருக்கா. அம்மா கவனிச்சுட்டே இருக்காங்க, அவ ஏதாவது பயப்படுறாளா பதட்டப்படுறாளா அப்படின்ட்டுன்னு. அவ நார்மலா தான் இருக்கா. கரெக்டா இப்ப அம்மா கிராஸ் பண்ணி போறாங்களா, டாங் என்ன பண்றானா ஏதோ ஒரு படம் வரையறா. வரையறது மட்டும் இல்லாம அந்த படத்தை கட் பண்ணிக்கிட்டே இருக்கா. கத்திரிக்கோலை டெஸ்க்கு கடியில ஓட்ட வச்சிட்டு இருக்கா. அப்பான்னு பார்த்து திடீர்னு ஒரு புறா கீழே விழுகிற மாதிரி சவுண்ட் கேக்குது. டீச்சர் போய் பார்த்தா புறா தற்கொலை பண்ணிட்டு ரத்த வழியே கீழே விழுந்து கிடக்குது. டாங் யாரையோ நினைச்சு முறைச்சுக்கிட்டே இருக்கா, யார் மேலேயோ பயங்கர கோவமா இருக்க மாதிரி தெரியுது. அது யாருன்னு தான் புரியல, ஒருவேளை லீனாவா கூட இருக்கலாம். தென் ஸ்கூலை விட்டுட்டாங்க. டாங் அம்மா எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்களா. ரொம்ப பயங்கரமான ரெய்னி சீசன் வேற போயிட்டு இருக்கு. என்னடா அந்த மழையில எப்படி போக போறோம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே காணாம போன பொண்ணு ஒருத்தியோட அம்மா எல்லார்கிட்டையுமே ஒரு மாதிரி அப்நார்மலா பிஹேவ் பண்ணிட்டு இருக்காங்க. என் பொண்ணை பாத்தியா பாத்தியா நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. வாட்ச்மேன் விரட்டினாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. டாங் பக்கத்துல வந்து என் பொண்ணை பார்த்தா சொல்லிரு சொல்லிருன்னு கையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாங்களா. அம்மா அப்புறமா அவளை கேர்ஃபுல்லா கூட்டிட்டு வராங்க. அப்புறமா மளிகை கடையில போயிட்டு மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து உட்காடுறாங்களா. அம்மா வரிசையா வாங்கின மளிகை ஜாமான் எல்லாத்தையுமே டேபிள் அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. அதுல நிறைய ஃபேமிலி போட்டோஸ் இருக்கு, அதை டாங் பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறமா சீலிங்ல ஏதோ ஓட்டை இருக்குமா, அது எல்லாத்தையுமே அடைச்சிட்டு அம்மா வெளில போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இப்ப டாங்கோட அம்மா வெளியில போறாங்களா, அதே மாதிரி அதே டைமுக்கு லூனா இருக்கா. ஒரு பால் அடைஞ்ச பஸ் இருக்கும், அதுல அவ ஃப்ரெண்டோட சிகரெட் அடிச்சிட்டு இருக்கா. திடீர்னு பஸ்ஸோட ஜன்னலை உடச்சுக்கிட்டு அந்த ரெயின் கோட் போட்ட உருவம் லீனாவை புடிச்சு இழுக்குது. லீனா பக்கத்துல இருக்க ஒரு சிலிண்டர் எடுத்து அது கண்ணுல போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனாலும் அவளால தாக்கு பிடிக்கவே முடியல. எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு தப்பிச்சு ஓடலாம் அப்படின்ட்டு பஸ்ஸோட கதவை திறந்தா வெளியில நல்லா லாக் ஆயிருக்கு. ஏதோ ஸ்ட்ராங்கான தட்டியை வச்சு அண்டை கொடுத்து வச்சிருக்காங்க. வெளியில போக முடியாம அந்த பொண்ணு அப்படியே கத்திக்கிட்டே இருக்கா. என்ன நடக்குதுன்னே புரியாம இருக்கு. அப்படியே அந்த சீன் பிளர் ஆக ஸ்கூலை காட்டிட்டு இருக்காங்க. ஸ்கூல்ல இருக்க சர்ச் ஃபாதர் ரிட்டையர் ஆயிட்டு வெளியில போறாரு போல. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே அவர் கூட போட்டோ எடுக்கிறாங்க. எல்லாருமே நன்றி சொல்லிட்டு அவருக்கு கிராட்டிடியூடா கிஃப்ட் எல்லாம் கொடுத்து முடிச்சிடுறாங்க.
முடிச்சதுக்கு அப்புறமா கரெக்டா இப்ப பாத்தீங்கன்னா டாங்கோட அம்மா வந்து நெல்லிக்காவை கொடுக்குறாங்க. நெல்லிக்காய் வாங்கணும்னு நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா இருப்ப, உன் பொண்ணுக்கு ஏதாவது உதவினா என்ன கேளு அப்படின்னு அவர் சொல்ல, அப்புறமா ஸ்கூலோட பிளம்பர் தான் ஃபாதரை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறாரு. சாயங்காலம் ஆனுவல் டே செலிப்ரேஷன்லாம் ப்ராப்பரா நடந்துட்டு இருக்கு. ரிஹர்சல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பொண்ணுங்களும் காஸ்டியூம்ல வந்துட்டாங்க. லீனாவை காணலன்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சார் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி பாக்குறாரு, எடுக்கவே இல்லை. சரி நம்ம வேற யார்கிட்டயாவது கேட்கலான்னு டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டாலும் லீனா எங்க போனான்னு தெரியலன்ட்டு இருக்காங்க. இவர் கால் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காரு. சரி பிராக்டிஸ்லாம் ஒழுங்கா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. அப்போ டாங் மட்டும் நடுவுல நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கா. அந்த கண்ணாடி மேடை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல ஒரு புறா பறக்கிற மாதிரி அவ கண்ணுக்கு மட்டும் தோணிட்டு இருக்கு. ஒரு டீச்சர் அவரை போயிட்டு உட்கார வச்சுறாரா. இதுல பிரின்சிபல் சார் மறுபடியும் மறுபடியும் லீனாவுக்கு கால் அடிக்க எடுக்கவே இல்லை. அப்படியே போனை பேக்ல வச்சவரு ஸ்டேஜ்ல போய் ஏறி நின்னுட்டு பெர்ஃபார்மன்ஸ் முடிய போகுதா, ஒரு கயிறை பிடிச்சி இழுத்தா ஃபுல்லா ஜிகினாலாம் கொட்ட போகுது. அவர் இழுக்கிறாரு, வரவே மாட்டேங்குது. வேகமா லங்குன்னு பிடிச்சி இழுக்க அப்படியே அந்த ஜிகினா இருக்க இடத்துல இருந்து லீனாவும் வரா. டெட் பாடியா தொங்கிட்டு இருக்கா. டேட் காலிங்னு வருது. ரத்த வெள்ளத்துல அவன் மிதந்துட்டு கிடக்குறாளா. லீனாவோட டெட் பாடியை பார்த்ததுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டு இருக்காங்க. பிரின்சிபல் சார் அந்த இடத்துல ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்னுட்டு இருக்காரு. டாங்கோட அம்மா சுத்தி எங்க இருக்கா டாங் தேடிக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் போலீஸ் வந்துறாங்க, பிரஸ் மீடியான்னு எல்லாமே குவிஞ்சு கிடக்குது. பொண்ணுங்கெல்லாம் அழுதுகிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்க லேடி போலீஸ்லாம் சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது சுத்தி நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியாம இப்ப டாங்கோட அம்மா என்ன பண்றதுனே தெரியாம ஓடிட்டு இருக்காங்க. அவளை காணாம் காணான்னு. கிளாஸ் ரூம்ல இல்ல, சுத்தி இல்ல, வீட்டுல இருப்பாளான்னு பார்த்தா அங்கேயும் இல்ல. யாரோ அவளை கடத்திட்டாங்கன்னு தோணுது. ரொம்ப நேரமா பிளாக் ரெயின் கோட்ல அம்மாவை காட்டி அவங்களையே வில்லன்னு நினைக்க வச்சாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா வில்லன் அவங்க கிடையாது போல. இப்போ அந்த பொண்ணை கடத்தினது யாரு என்னன்னு மைண்ட்குள்ளேயே ஸ்கெட்ச் போட்டு யோசிச்சுட்டே வராங்க. எப்படி டாங்க கடத்திட்டு போயிருப்பாங்க, எப்படி இழுத்துட்டு போயிருப்பாங்கன்னு இவங்களுக்குள்ள ஒரு இமேஜினேஷன். அவளை இப்படிதானே ரூம்ல வச்சு சித்திரவதை பண்ணி அடிச்சிருப்பாங்கன்னு அம்மா கண்ணை மூடி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டாங்கோட வாட்ச் கிடைக்குது. அப்ப அவ இங்கதான் இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஜன்னல்ல ஒரு ரூம் வழியா என்ன பண்ணுவாங்கன்னா துணியை கட்டிட்டு எகிரி குதிப்பாங்க. கரெக்டா ஏசி கண்டென்சர்ல கையை அடிச்சு ஃபுல்லா ஆணி குத்தி ஓட்டையில ரத்தமே வந்துகிட்டு இருக்கு. அப்பன்னு பிளம்பர் லின்சோ ரூம்குள்ள வராரா. பிரின்சிபால் இன்வெஸ்டிகேஷன்லயும் சொல்லியிருப்பாரு, எங்களோட பிளம்பர் லின்சோ மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏற்கனவே அவனோட பொண்ணு ஆக்சிடென்டலா இறந்து போக அதனாலதான் அவனுக்கு வேலையே கிடைச்சது. அவன் பொண்ணு வயசுல இருக்க எல்லா பொண்ணுங்களையுமே இவன் ஒரு மாதிரி வியர்டா பாப்பான். நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் கூட அவன் மேல இருக்கு. எனக்கு அவன் மேலதான் சந்தேகமா இருக்குன்னு சொல்ல, இப்ப பிளம்பர் லின்சோ இருக்கான் இல்லையா, அவன் ரூம்குள்ள வரும்போது அம்மா மேலே ஏறிட்டு கட்டிலுக்கு அடியில படுத்திருப்பாங்க. கட்டிலுக்கு அடியில பிளம்பர் குனியும் போது கரெக்டா காலிங் பெல் அடிக்குமா. உடனே கதவை திறந்து பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரம்மா எனக்கு லக்கேஜ் பேக்கேஜ் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க தம்பினோடனே அவன் குப்பை எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு இருக்கான். அந்த கேப்குள்ள அம்மா தப்பிச்சு வெளியில வந்துடுறாங்க. சரி பொண்ணு எங்க இருப்பா அப்படின்னு தேடி திரியும் போது பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர், ஏமா உன்னைய போலீஸ் தேடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே இவளும் போலீஸோட போயிடுறா. கையில பயங்கரமான ஓட்டா, என்னாச்சுன்னு தெரியலையேன்னு கட்டு போட்டு மருந்தெல்லாம் போட்டு விட்டு இருக்காரு போலீஸ்காரரு. டாங்கோடம்மா பதட்டமா பொண்ணுக்கு என்னாச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது, உங்களை ரோல் காலெல்லாம் பார்த்தோம்க்கா, நான் இன்வெஸ்டிகேஷன் டைம்ல நீங்க எங்கேயோ ஓடிட்டீங்க, எங்க போயிட்டீங்க அப்படின்னு போலீஸ்காரர் கேட்க, என் பொண்ணை கடத்திட்டாங்க சார், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு, அவளுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படிங்க. சரி நாங்க ஹெல்ப் பண்றோம்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல குப்பை வண்டி ஒண்ணு வருதா, வேகமா டாங்கோடம்மா ஓடிக்கிட்டே இருக்காங்க. எங்கம்மா போற அப்படின்னு அவங்கள துரத்திட்டு போற போலீஸ் கிட்ட, சார் அந்த பிளாக் கலர் பேக்கை செக் பண்ணுங்க, அதுக்குள்ள ஏதோ ஒண்ணு நான் பார்த்தேன், அவன் எதையோ தூக்கி போட்டான், ப்ளீஸ் சார்னு சொன்னோடனே போலீஸ்காரரும் ஒண்ணும் புரியாம பிளாக் கலர் பேக்கை பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்காரு. ஒண்ணுமே இல்ல.
அப்ப மறுபடியுமே பிளாக் கலர் ரெயின் கோட் போட்ட அதே உருவம் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. டாங்கோட அம்மா துரத்த, போலீஸ்காரவங்க துரத்த, இவங்க ரெண்டு பேரும் துரத்துனதுல வண்டியில அடிபட்டு அவன் கீழே விழுந்துறான். பிளம்பர் எதுவும் செத்துட்டாரா அப்படின்னு முகத்தை திருப்பி பார்த்தா ஒரு சின்ன பையன் இருக்கான். அவனை பார்த்த உடனே போலீஸ் ஆஃபீஸரோட முகமே மாறுது. ஏன்னா இவர் பெத்த பையன் போல. சின்ன வயசுல இருந்தே அடிக்கடி லேடிஸ் அரைகுறையா போட்டோ எடுத்துட்டு இவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியே செத்துட்டு இருப்பான். காசு கொடுத்து இவர் சரி பண்ணிட்டே இருப்பார் போல. வீடெல்லாம் அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க போல. இந்த பிளாஷ்பேக் எல்லாமே ஓட்டிட்டு இப்ப அந்த பையனை கூட்டிட்டு வராங்க. என்ன பண்ண சொல்லுன்னு போட்டு அடி அடின்னு அடிக்க ரத்த வெள்ளத்துல அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த பையன் எடுத்து வச்ச ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. அரைகுறையான வீடியோஸோட டாங்க யாரோ தூக்கிட்டு போற மாதிரி வீடியோ இருக்கு. அவ கத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கா. இதை பார்த்து பதட்டமானவங்க நேரா அவன்கிட்ட போயிட்டு செல்லுக்கிட்ட நின்னுட்டு, ஏன்பா என் பொண்ணுக்கு ஏதோ ஆச்சே, அவளை ஏன் காப்பாத்தல, ஏன் போலீஸ்ல சொல்லல, சொல்லு சொல்லுன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. முகத்தை அப்படியே க்ளோஸ் அப்ல பக்கத்துல கொண்டு வந்துட்டு காப்பாத்தணும்னு நினைச்சேன், ஆனா உன்கிட்ட இருந்து அப்படின்னு அவன் சிரிப்பானா. அந்த ரியாக்ஷனை பார்த்தோன்னே டாங்கோட அம்மா முகம் மாறிக்கிட்டே இருக்கு. போலீஸ் ஆஃபீஸர் என்ன சொல்றா எனக்கு புரியலன்னு கேட்கும்போது இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு, கேசட்லாம் எடுத்து பார்த்தா அந்த பிள்ளைய போட்டு அடி அடி அடின்னு டாங்கமா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடிக்கும் போதெல்லாம் காலை கட்டி பிடிச்சிட்டு அந்த பிள்ளை அமைதியா பல்ல கடிச்சிட்டே இருக்கால, கத்தவும் மாட்டேங்கிறாள. என்ன நடக்குது அப்படின்னு அவங்களால புரிஞ்சுக்கவே முடியல. இதை பத்தி போலீஸ் ஆஃபீஸர் கேட்கிறாரு, இதுக்கு பேர் என்ன தெரியுமா? Child abuse. நம்ம ஊர்ல சைல்டு அபியூஸ்க்கு எவ்வளோ பெரிய தண்டனை இருக்கு, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? முதல்ல உங்க பொண்ணு கடத்தப்பட்டது, அவளை சுத்தி நடக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது முகத்துல சலனமே இல்லாம அவங்க ஒரே வார்த்தையா சொல்லுவாங்க, என் பொண்ணுக்கு நான் எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணேன் அப்படின்ட்டு. ப்ளீஸ் சார் ஹெல்ப் பண்ணுங்க, என் பொண்ணை காப்பாத்த பாருங்க அப்படின்னு பேச்ச மாத்திக்கிட்டே இருக்காங்க. உங்க பொண்ணை நான் காப்பாத்துறேன், அவன் நேர்ல வரட்டும், ஆனா ஒன்னே ஒண்ணு மறந்துடாதீங்க, சைல்டு அபியூஸ்க்கு உங்களுக்கான பனிஷ்மெண்ட் கிடைச்சே தீரும். அவ சொல்லட்டும் நீங்க எஜுகேட் பண்ணீங்களா இல்ல அபியூஸ் பண்ணீங்களா அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இப்படி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் போயிட்டு தான் இருக்கு. அம்மாவை தனியா விட்டுட்டு போலீஸ்காரவங்க எல்லாருமே இன்வெஸ்டிகேட் பண்ண கிளம்பிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல இன்னொருத்தர் ஒருத்தர் இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ஸ்டாஃப். அவர் கையில ஒரு சாவி வச்சிருப்பாரா, அந்த சாவி கரெக்டா பிளம்பர் வச்சிருந்த மாதிரியே இருக்கவும் அந்த சாவியை எடுத்தவங்க வெளியில கார் இருக்கும், தான் பொண்ணு எங்க போயிருப்பான்னு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸ்கூலோட காரை யாருக்குமே தெரியாம அபேஸ் பண்ணிட்டு வேகமா ஓட்டிட்டு இருக்காங்க. ஃபோன் கால் வரும், யார் இன்ஸ்பெக்டர் தான் அடிச்சிருப்பாரு. ஆனா டாங்குன்னு நினைச்சிட்டு டாங்கா டாங்கான்னு அம்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க போற இடத்த இன்ஸ்பெக்டர் ட்ராக் பண்ண சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த பிளம்பர் இருக்கார்ல, ஹவுஸ் ஓனர் அம்மாவை கூட்டிட்டு அவங்க கூட பேசிக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். எதுக்குன்னா சர்ச் ஃபாதரை பார்க்க போறோம்ட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா பிளம்பர் எதுவுமே பேசல. அந்த அம்மா தான் நச நசன்னு இருக்கு. ஒரு டைரி மாதிரி இருக்கு ஒரு புக்கு. அந்த புக்கை எடுத்து அதுக்குள்ள இருக்க பேப்பர் போட்டு அதெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போது அவன் தள்ளி அதை புடுங்கி வைக்கிறான். நீ ரொம்ப வித்தியாசமா இருக்க, உண்மையிலேயே நம்ம ஃபாதர் இருக்கார்ல அவர் ரொம்ப நல்லவர், தங்கமானவர்லாம் சொல்ல எல்லாரும் எல்லாருக்கும்லாம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு பிளம்பர் சொல்லுவான். அவன் வித்தியாசமா இருக்க டைம்ல கரெக்டா இப்ப ஹவுஸ் ஓனர் அம்மாவுக்கு ஒரு கால் வரும். போன்ல என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க ஒரு அக்யூஸ்ட் கூட போயிட்டு இருக்கீங்க, சேஃப்டியா இருங்க. அந்த அம்மா அமைதியா பேசாம இருந்துட்டு இருக்கு. அப்ப காரை ஒரு இடத்துல நிப்பாட்டினவன் ஒரு வீட்டுக்குள்ள போறான். போன பிளம்பருக்கு பழைய மெமரிஸ் எல்லாமே கண்ணு முன்னாடி வந்துட்டு இருக்கு. பிளம்பரோட உலகமே ஒரு காலம் வரைக்கும் லில்லி மட்டும்தான், அவரோட பொண்ணு. அவ ஆட்டிசம் பாதிக்கப்பட்டவ, எல்லார் கூடயும்லாம் மிங்கிள் ஆக மாட்டா. ஒரு குறிப்பிட்ட சர்க்கிள் மட்டும்தான் லில்லிக்கு இருப்பாங்க. அவரோட உலகத்துல லில்லி மட்டும்தான் இருப்பா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஃபண்டு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ டாங் படிச்சுட்டு இருக்கா இல்லையா, அந்த ஸ்கூல்ல வந்து லில்லியை சேர்த்து விடுறாங்க.
நார்மல் குழந்தைகளோட சேர்ந்து இப்போ லில்லியும் படிச்சுட்டு இருக்கா. லில்லிக்கு ஒரே பெஸ்ட் ஃப்ரெண்டுனா டாங் மட்டும்தான். ரெண்டு பேருமே ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க. செல்லமா ஒரு புறாவும் கூட வளர்த்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பிளம்பர் கால் பண்ணியிருப்பாரா, அப்பா எனக்கு பர்த்டேப்பா, நான் ஜாலியாக கொண்டாடுறேன், எனக்கு டாங்குன்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கா, அவளை தாண்டி வேற யாருமே இல்லை, நாங்கள் ஒரு புறா வளர்க்குறோம், ஒன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்ப்பா, உங்களை ரொம்ப மிஸ் பண்றோம்லாம் சொல்லிட்டு மொட்டை மாடியில பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோன் காலை கட் பண்ணதும் போதும் லில்லி லீனா கேங் கிட்ட மாட்டிக்கிட்டா. சும்மா இல்லாம ரோஸ்ல ரெடி பண்ண முள்ளு முள்ளா இருக்க மாதிரி ஒரு க்ரௌன் எடுத்து அவ தலையில அழுத்தி ரத்தம் வர வச்சுட்டு இருக்காளுங்க. அப்நார்மலா இருந்தாலே இவளுகளுக்கு பிடிக்காது போல, மற்ற பொண்ணுங்களெல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாளுங்க. அப்படியே லில்லி முடிய கட் பண்ணி மொத்தமா தண்ணியில மிக்ஸ் பண்ணி அவளை குடிக்க வைக்க கத்திக்கிட்டே இருக்கா. மொட்டை மாடியில கரெக்டா ஸ்டேஜுக்கான சென்டர் பிளேஸ்ல ஒரு கிளாஸ் சர்ஃபேஸ் இருக்கும். அந்த சர்ஃபேஸ் கிட்ட நிக்க வச்சுட்டு நீ இந்த சர்ஃபேஸ்க்குள்ள குதிக்கணும், இல்லைன்னா உன் புறாவை தூக்கி போட்டுருவோன்னு மிரட்டி அடிச்சுக்கிட்டே இருக்காளுங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு டாங் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிட்டு சிசர் எடுத்து அவளுகளை ஏதாவது பண்ணிடலான்னு பக்கத்துல போகும்போது டாங்கோட அம்மா வந்து தடுத்துறாங்க. ஸ்டார்டிங்ல எப்படி டாங்க லீனா புள்ளி பண்ணும்போது மத்தவங்க எல்லாத்தையுமே வாட்ச்மேன் விரட்டி விட்டுருப்பாரோ அதே மாதிரி தான் டாங்கோட அம்மா லீனா இப்ப லில்லியை புள்ளி பண்ணும்போதும் பண்ணிட்டு இருக்காங்க. அவ அந்த இடத்த விட்டு நகராம நின்னுகிட்டே இருக்கா. வலுக்கட்டாம இழுத்துட்டு போகும்போது போனும் கீழே விழுந்துருது. டாங்கால ஒண்ணுமே பண்ண முடியல. கதவை வேற பூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த பொண்ணுங்க பண்ற புல்லிங் தாங்க முடியாம புறாவை அவங்க வெளியில தூக்கி எறிய அப்படியே லில்லி குதிச்சுற அந்த கண்ணாடிக்குள்ள இருந்து. பக்கத்துல ஃபாதர் இருக்காரு, சுத்தி எல்லாருமே இருக்காங்க. கொலை பண்ணது அந்த பொண்ணுங்க தான் தெரியும். அந்த பொண்ணுங்க அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிருவாங்க. வேகமா மொட்டை மாடிக்கு டாங்கும் அம்மாவும் போய் பார்த்தா கீழே விழுந்து கிடக்குற லில்லி தான் அவங்க கண்ணுக்கு தெரியுறா. ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்து இவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. பக்கத்துல வராதன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டே இருக்கா டாங்கு. அப்பன்னு பார்த்தா லில்லியோட அப்பா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா எடுக்கிற மாதிரி யாருமே இல்லைங்க. அவரும் கேபின்ல வந்துட்டு தான் பொண்ணு இறந்தவளை தூக்கிட்டு அழு அழுன்னு அழுதுட்டு இருக்காரு. சுத்தி இருக்க யாருமே கண்டுக்கவே இல்லை. லில்லியோட கபோர்ட்ல போயிட்டு ஏதாவது கிடைக்குமான்னு பாக்குறாரு. அப்போ ஒரு கேமரா இருக்கு. அந்த கேமராக்குள்ள இந்த பொண்ணுங்க புள்ளி பண்ணதுல இருந்து தள்ளி விட்டு கொன்ன வரைக்கும் எல்லா வீடியோவும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை பார்த்தவர் யார்கிட்டயாவது நீதி கிடைக்குமா நியாயம் கிடைக்குமான்னு எல்லார்கிட்டையும் கெஞ்சி பார்த்தாலும் இவருக்கு ஒண்ணுமே கிடைக்கல. கடைசியில ஈடுகட்டுறதுக்கு தான் அந்த வேலையை போட்டு கொடுத்துருப்பாங்க. நாய் மாதிரி நடத்தினாலும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துட்டு இருந்து என் பொண்ணுக்கு என்ன நடந்திருக்கோ அதை உங்க பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன்னு தான் ஒவ்வொரு பொண்ணையும் ரிவெஞ்ச் எடுத்து கொலை பண்ணியிருப்பாரு. முதல்ல அவர் மனசுல என்ன ஓடி இருக்கும்னா, லில்லி இல்லாத உலகத்துல நம்ம இனிமே உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு போட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் பெட்ரோலை ஊத்திட்டு அவங்க போட்டோ மெமரிஸ் எல்லாத்தோடையும் சேர்ந்து தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, எங்களை கொன்ன நீங்களே நல்லா இருக்கீங்க, நான் ஏன் சாகணும், உங்களை சும்மா விட மாட்டேன்ட்டுன்னு மொத்தமா லில்லியோட போட்டோஸ் மெமரிஸ்னு எல்லாத்தையுமே பெட்ரோல் ஊத்தி எரிச்சிடுறாரு. அந்த இடத்துல லில்லியை நினைச்சு ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வெளியில வந்தவர் யார் யாரெல்லாம் லில்லி சாவுக்கு காரணமா இருந்தாங்களோ ஒவ்வொருத்தரையுமே பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு அவ எப்படியெல்லாம் சாகும்போது துடிச்சிருப்பாளோ அதே மாதிரி சித்திரவதை பண்ணி கொலை பண்ணியிருக்காரு. இப்போ கடைசியா பிளம்பர் யாரை தெரியுமா புடிச்சு வச்சிருக்காரு? லில்லி சாகும்போது பார்த்துட்டு பேசாம இருந்தார்ல ஃபாதர், அவரை தான். பக்கத்துலயும் போயிருக்க மாட்டாரு, ஹெல்ப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, சாட்சியும் சொல்லியிருக்க மாட்டாரு. அதனால அவ்வளோ கோவம் இருந்துட்டு இருக்கும். பக்கத்துல முறைச்சுக்கிட்டே இப்ப பிளம்பர் இருக்கார்ல ஃபாதரை பார்க்க, என்ன மன்னிச்சிரு, நான் வேணும்ட்டு பண்ணலன்னு ஃபாதர் மன்னிப்பு கேட்பாரு. ஆனா எதையுமே காதுல வாங்காம கொல்றதுக்கு தயாரா இருக்கும் பொழுது டாங்கோட அம்மா ஏர்ல பறந்துட்டு வந்து பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபைட்ல பயங்கரமா இப்ப பிளம்பருக்கு அடிபட்டுருது. இன்ஜுரி ஆனதோட ஃபாதரை தூக்கி போட்டுட்டு அவரை கொல்றதுக்காகவே வண்டியை வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரா இங்க பிளம்பரு.
ஆனா அவரை ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு இப்ப டாங்கோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்களும் ஹவுஸ் ஓனர் அம்மாவையும் சேர்த்துக்கிட்டு வேக வேகமா பின்னாடி துரத்திட்டு போகும்போது அந்த பொம்பளை பக்கத்துல இருந்து புலம்பிக்கிட்டே இருக்கு. இருக்க கடுப்பை யாருக்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம டாங்கோட அம்மானா அந்த அம்மா போன் எடுத்து போலீஸ்க்கு கால் பண்றேன்னு சொன்ன உடனே போனை விட்டு எரிஞ்சுட்டு வேகமா வண்டி ஓட்டி எங்கேயோ ஒரு இடத்துல முட்டிடுறாங்க. அதுல இருந்தும் எந்திரிச்சு எப்படியாவது போயிட்டு நான் லில்லியோட அப்பாவை கொல்லுவேன், என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக பின்னாடி துரத்திட்டு போவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான ஃபைட் போயிட்டு இருக்கு. பிளம்பருக்கு ஹெவியா ப்ளீட் ஆயிட்டு இருக்கனால ஆம்புலன்ஸ்க்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு எல்லா இடத்துக்குமே கால் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல அவருக்கு. கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாம இருக்கும்போது வேகமா டாங்கோட அம்மா என் பொண்ணை என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைட் முத்தி போயிட்டு கார் கண்ணாடி எடுத்து இவர் கழுத்து வாயெல்லாம் குத்திக்கிட்டு பயங்கரமா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு எங்கன்னு சொல்லு சொல்லுங்க, நீயும் என்ன மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ணிடுவாரு. நான் உன்ன மாதிரி ஒண்ணும் கிடையாது, நான் கொலகாரி கிடையாது, நான் ஒரு அம்மா, அவ்வளோதான், என் பொண்ணை விட்டுரு, என் பொண்ணை விட்டுரு, எங்க வச்சிருக்க சொல்லு சொல்லுன்னு கத்திக்கிட்டே இருக்காங்களா. உன் பொண்ணு இப்போ ஃப்ரீயா இருக்கான்னு சொல்லிட்டு காரை விட்டு அவங்கள வெளியில தள்ளிட்டு இவ்வளோ அன்கான்சியஸ் ஸ்டேட்லயுமே பிளம்பர் வண்டியை ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. போலீஸ் வாகனங்கள் எல்லாமே அவரை பிடிக்கிறதுக்காக வரிசையா வந்துட்டு இருக்கு. ஃபுல்லா கவர் பண்ணி அவருக்கு ட்ரீட்மெண்ட்டும் நடக்குது. போலீஸ்காரங்க எல்லாருமே பொறுமையா கேட்டுட்டு இருக்காங்க. டாங்க என்ன பண்ண, ஹெல்ப் மீன் வேற எழுதி வச்சிருக்கா, உண்மையை சொல்லு, டாங் எங்க இருக்கா எங்க இருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே நான் டாங் இருக்க இடத்த காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்கூலோட மொட்டை மாடி வரைக்கும் வந்துட்டு இருக்காரு பிளம்பரு. பிளம்பரை சுத்தி இருக்க எல்லாருமே நீ செத்து போ, நீ அழிஞ்சு போ, நீ கெட்டவன் அப்படின்னு சொல்ல பிளம்பர் கணக்கு ஒன்னே ஒண்ணுதான், என் பொண்ணு இறந்து போனா அன்னைக்கு ஒருத்தன் கூட வந்து நிக்கவே இல்லை, எனக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை, பணக்கார வீட்டு பிள்ளைங்க இறந்து போச்சுங்க, உடனே அதை பெரிய விஷயமா நீங்க கொண்டு வரீங்கன்னு பாத்துக்கிட்டே இருக்கவரு மொட்டை மாடியில இருந்து கரெக்டா எப்படி விழுந்து இறந்து போனாலோ அந்த லில்லி பொண்ணு அது மாதிரி அவரும் இறந்து போறாரு. பொண்ணுங்களோட மெமரிஸோடய அவர் கண்ணை மூடிடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு பயங்கரமான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு, கேமரா எவிடன்ஸ். அப்பதான் பிளாஷ்பேக்ல காட்டிட்டு இருக்காங்க. டாங்கோட அம்மா இருக்காங்க இல்லையா, சின்ன வயசுல இருந்தே நிறைய அபியூஸ் எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. வெளி உலகத்துல எல்லாருக்குமே அவங்க புருஷன் ஃபாரின்ல இருக்கதா சொல்லியிருப்பாங்க. அவன் சரியான நார்சிஸ்டிக்கான ஆளு, போட்டு அடிக்கிறது, அபியூஸ் பண்றது, டார்ச்சர் பண்றதுன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பான். அவங்க எவ்வளவு அடிச்சாலும் பொருளாதார ரீதியா சுதந்திரம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கண்ணை மூடிட்டு பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, நடந்த சண்டையில இவங்க கத்திரிக்கோள் எடுத்து அவரை குத்த போக வெளியில தள்ளி கதவை மூடிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே டாங்கோட அலறல் சத்தம் கேக்குது. அருவாவை எடுத்துட்டு உள்ள போனவங்க போய் பார்த்தா டாங் இருக்கால, அவங்க அப்பாவை போட்டு தள்ளியிருப்பா. ரீசன் என்ன தெரியுமா, சின்ன குழந்தை பெத்த பொண்ணுன்னு பார்க்காம அவளை அபியூஸ் பண்ணியிருப்பாரு. சோ இப்ப பொண்ணு கொலை பண்ண அம்மா மறைக்கிறதுக்காக அந்த நெல்லிக்காய் மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு அடியில புதைச்சு வச்சிருப்பாங்க. சோ அவங்க ஹஸ்பண்ட் ஃபாரின்லாம் போகவே இல்லை, அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து தான் அவரை கொலை பண்ணியிருப்பாங்க. இந்த எவிடன்ஸ் எல்லாமே போலீஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். அந்த சீனியர் இன்ஸ்பெக்டர் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் போயிட்டு டாங்கோட அம்மாவை சந்திக்க, இது எல்லாமே எனக்கு தெரியும், டாங்கோட அம்மா எதுவுமே நடக்காத மாதிரி முழிச்சுக்கிட்டே இருக்காங்களா, இங்க சுத்தி நடக்கிற எந்த விஷயத்தையும் கேமராவை நீயும் பார்க்கல நானும் கேட்கல அப்படின்ட்டு கேமராவை டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அந்த இடத்த விட்டு பொறுமையா அவர் நகர்ந்து போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட பையன் இவரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பானாட்டிருக்கு. எதுக்கு நான் பார்க்க வர சொன்னேன் அப்படின்னோடனே அவன் சும்மா ஒரு பார்வை மட்டும் தான் பார்ப்பான். அதாவது அபியூஸ் அப்படின்றது இவர் பண்ணதுக்கு பேரும் அபியூஸ் தான். குழந்தைங்க வந்து லைஃப்ல அஃபெக்ட் ஆகுறதுக்கு பேரண்ட்ஸ் ரொம்ப அடிக்கிறது, ஸ்ட்ரிக்டா இருக்கிறதும் காரணம்ன்றதை நம்ம கண்ணு முன்னாடி புரிய வைக்கிறாங்க.
அப்படியே டாங்க காட்டினா இந்த டாக்ஸிசிட்டி அபியூசிவான வேர்ல்டை விட்டு சுதந்திரமான ஒரு இடத்துக்கு தனியா போயிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த கொலை எல்லாத்தையும் தனியா பிளம்பர் மட்டும் பண்ணல, அந்த அந்த கேமராவை லில்லியோட கபோர்ட்ல வச்சதும் டாங் தான். அதே மாதிரி ஒவ்வொரு பொண்ணை கொலை பண்றதுக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது, அவங்க எங்க இருப்பாங்கன்னு சொன்னது, கூட சேர்ந்து கொலை பண்ணது எல்லாமே பிளம்பரோட சேர்ந்து டாங் தான். ஸோ அவள் ஃப்ரெண்டுக்கு யார் யாரெல்லாம் அப்யூஸ் பண்ணாங்களோ எல்லாரையுமே போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ அவள் ஒரு நிம்மதியான உலகத்துல இருக்கா. அவளுக்கு அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும், இல்லைன்னு சொல்லிடவே முடியாது. ஆனா சின்ன வயசுல இருந்து ஒரு குழந்தையா அப்பாவுடைய அப்யூஸு, அம்மா அடிச்சது, அவங்களுடைய டாக்ஸிசிட்டி, சுத்தி இருக்கவங்க எல்லாருமே படுத்தக்கூடிய பாடு எல்லாத்தையுமே பார்த்தவ இனிமேயாவது சுதந்திரமா இருப்போம்னு கண்டிப்பா நம்ம நம்பலாம். இந்த படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த படத்துடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா தாராளமா நீங்க சொல்லுங்க. நன்றி.